கூட்டம் அதிகமாக இருக்கு, இந்த பாயிண்ட்ல நீங்க பேசிருங்க அப்படின்னு.
ஓகே, ரைட்,
அவரு உள்ள உட்கார்ந்துக்கிட்டு அதையும் கேட்காம லைட்டை ஆஃப் பண்ணிக்கிட்டு அந்த பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு ஏற்கனவே அவரை பார்க்க வழியெங்கும் திரண்டிருந்தவங்களையும் சேர்த்து பின்னாடியே கூட்டு வர்ற அளவுக்கு ஒரு செயலை அவர் செஞ்சு தவறான முன்னுதாரணங்களை அவர் ஏற்படுத்தியிருக்காரு.
சரி,
இதுதான் முக்கியமான காரணம். தாமதமாக வந்தது ஒரு காரணம், அது குற்றம். அதுபோல லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்தது அவர் செய்த குற்றம்.
ஒரு ரவுண்ட் முடிச்சிட்டோம்.
எந்த தலைவர் அப்படி செய்ய மாட்டாங்க. எங்க மக்கள் நிக்கிறாங்களோ அங்கிருந்து வேனுக்கு மேலே ஏறி கையெடுத்து கும்பிட்டுட்டு வருவாங்க.
சரி, ரைட். ஷானவாஸ், நீங்கள் சொல்கிறது சரி.
வழி எங்கும் இருக்கிற மக்கள் அவரை பார்ப்பாங்க.
இப்போ கட்சியாக ஒரு ஆர்கனைசேஷனாக அது செய்த தவறுகளை நீங்கள் பட்டியல் போடுறீங்க, ஒரு எதிர்கட்சியாக அல்லது ஆளுங்கட்சி கூட்டணியாக பட்டியல் போடுறீங்க. அதே போல் இந்த பக்கம் நிர்வாகம் செய்த தவறுகள்னு ஒரு எதிர்கட்சி ஒரு பட்டியல் போடுது. அதை ஏன் நீங்கள் வந்து அரசியலோட முடிச்சு போட்டு விஜய்க்காக அப்படின்னு கொண்டு போறீங்க?
நான் அதுதான் சொல்றேன். இடம் தேர்வுல அரசு செய்த தவறு என்ன? நேரம் குறித்ததுல அரசு செய்த தவறு என்ன? தண்ணி கொடுக்காததுல அரசு செய்த தவறு என்ன? உணவு ஏற்பாடு பண்ணாததுல அரசு செய்த தவறு என்ன? பிரச்சனை நடந்தோன்னா ஓடி போனதுலையும் வந்து மக்களை காத்ததுலையும் அரசுடைய தவறு என்ன? அவர் கரூர்ல இருந்து ஓடி சென்னைக்கு வர்றாரு, முதலமைச்சர் சென்னையில இருந்து கரூருக்கு போறாரு. இதுல கரூர்ல இருந்து ஓடி வந்து சென்னைக்கு வந்தது குற்றமா, சென்னையில இருந்து விமானத்தை பிடிச்சி கரூருக்கு போனது குற்றமா? இதுல ரெண்டுல எது குற்றம் சொல்லுங்க? ரெண்டுல எது குற்றம்? ஆம்புலன்ஸை மறிச்சது குற்றமா, அங்க உயிருக்கு போராடுறவங்களை மீட்பதற்கு ஆம்புலன்ஸ் போனது குற்றமா? ரெண்டுல எது குற்றம்? தண்ணீர் பாட்டில் ஏற்பாடு செய்யாதது குற்றமா, தண்ணீர் பாட்டில கொண்டு போய் ராத்திரி ஆனாலும் கொண்டு கொடுத்தது குற்றமா? ரெண்டுல எது குற்றம்? மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டு கிடந்தவங்களை பாதுகாக்காம அவங்கள மீட்காம ஓடி போனது குற்றமா, உடனே ஓடி போய் மருத்துவமனையில் நின்று பாதுகாத்தது குற்றமா? எது குற்றம்?
சரி,
செந்தில் பாலாஜி போனதை கேள்வி கேட்கறீங்களே, அதிமுக விஜயபாஸ்கர் தானே போனாரு, அதே யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க? உடனே எப்படி விஜயபாஸ்கர் வந்தாருன்னு ஏன் கேள்வி கேட்கல? அப்ப அந்த கேள்வியில இருக்கிற உள்நோக்கத்தை பார்க்க வேண்டியிருக்குல்ல. நீங்க ஒவ்வொன்றையும் பாருங்க. வதந்தி பரப்புனது குற்றமா, இப்படிலாம் வதந்தி பரப்பாதீங்க, இதுதான் உண்மைன்னு விளக்கம் சொன்னது குற்றமா? எது குற்றம்? எது குற்றம்?
ரைட், ரைட், பேசுகிறேன்
அரசு செய்த குற்றம் என்ன? தயவு செய்து சொல்லுங்க. அது செருப்பை வீசினாங்க, செருப்பை வீசினாங்க. இத்தனை கேமராக்கள் லைவ் போடுறீங்க.
சொல்றாரு
அதுவும் எல்லா கட்சிகளை விடவும் ஊடக வெளிச்சத்துல நீந்தி வரக்கூடியவர் விஜய். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவும் பதிவாகுது, அவர் வண்டியில பதிவாகுது, அவர் வண்டியிலையும் கேமரா இருக்கு. ஊடகத்தினுடைய வெளிச்சத்துல இருக்கிறாரு.
இருக்காரு.
எல்லா கேமராவும் லைவ் போட்டீங்களா, எல்லா டிவியும். செருப்பு வீசினது யாருன்னு ஏங்க இன்னைக்கு வரைக்கும் வந்து அதுல கான்ஸ்பரன்சி இருக்கு, உள்ள புகுந்து தான் வீசிட்டாங்க அப்படின்னா ஆதாரத்தை கொடுங்க. ஆனா ஆதாரம் வந்துச்சா இல்லையா?
ஓகே,
அங்க செத்து மடிஞ்சுக்கிட்டு கிடக்குறாங்க, அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, கவனத்தை ஈர்ப்பதற்காக இங்க ஒண்ணு நடக்குதுன்னு சொல்லி என்னெல்லாம் கையில கிடைக்குதோ அதெல்லாம் தூக்கி வீசுறாங்க.
சரி. இல்லை, இன்னொரு கேள்வி எதிர்கட்சி தலைவர் என்ன வைக்கிறாருன்னா, இல்லை அந்த இடத்தை மறுத்திருக்கலாமேங்கிறார்.
நான் என்ன சொல்றேன், தன்னை பாதுகாப்பதற்காக விஜய் என்ன பண்ணாரு? தன் தொண்டனையே தூக்கி கீழே வீசினார், உயிரோட வீசினார்.